அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடு பார்த்தீங்களா? இதே கொடைக்கானலில் பெரும் வசதியான ஆளுங்க நல்ல வீடெல்லாம் இருக்கிற ஆளும் உண்டு. இங்கே வந்து பாருங்க, நல்ல அழகான ரிசார்ட்டு, பங்களா, அந்த மாதிரி இடங்களும் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வெறும் தகரம் போட்ட வீடும் உண்டு. வீட்டுக்குள்ளார போவோம். வீடு பார்த்துக்கோங்க, பின்னாடி ஏதோ கிடைக்கிற ஷீட்டு, ஃப்ளக்ஸு இதெல்லாம் வச்சு மறைச்சி பாத்ரூம் பார்த்துக்கோங்க. தகரத்தில் எப்படி வேணாலும் பூச்சியெல்லாம் வரலாம். தண்ணி வசதி கிடையாது, ட்ரம்மில் தான் பிடிக்கணும். இவங்களுடைய கிச்சன் பார்த்துக்கோங்க, சமைச்சிட்டு இருக்கிறாங்க. இது வந்து நம்ம ரிசப்ஷன் ஹால் மாதிரி, பெட்ரூம் அந்த ஒரு இதுக்குள்ளாரியே. இந்த பெட்ரூம் பார்த்தீங்களா? பெட்ரூமில் இருக்கக்கூடிய பெட்டு எதில் நிற்கிதுன்னு பாருங்கள். மொத்தத்துக்கு இந்த வீடு, இந்த வீட்டுக்குள்ளார எத்தனை பேருமா இருக்கிறீங்க?
குரான் வச்சிருக்கிறோம் அந்த இடத்துல. அதுக்குன்னு ஒரு தனி சிறப்பு கொடுத்துருக்குறோம்.
ஆஹா, இங்கே பாருங்க, அந்த அம்மாவே சொல்கிறாங்க இந்த வீட்டில் வசதியா இப்படி ஒரு வீடு இருந்தாலும் குரானுக்கா.
அதில் எடுத்து பாருங்க ஜி, ஒவ்வொரு ஜூஸும் எல்லாம் இருக்கும். குரான் மொத்தமாக தனித்தனியாக எடுத்து வச்சிருக்கிறோம்.
மாஷா அல்லாஹ். இங்கே பாருங்க, அர் ரஹீக் அல் மக்தூம் கிதாப் வச்சிருக்கிறாங்க, நபியுடைய வரலாறு.
அந்த பக்கம் இருக்கும் ஒவ்வொரு ஜூஸாக இருக்கிறது.
குரான் இருக்கு, புக்ஸ் நிறைய வச்சிருக்கிறாங்க. பீரோ பார்த்துக்கிட்டீங்களா? அவங்க துணி வைக்கிற பீரோ எப்படி இருக்குன்னு. ஜன்னல் பார்த்தீங்களா? அவங்களோட வீட்டுடைய ஜன்னல் காட்சி ரொம்ப அழகாக இருக்குது ஜன்னல்லேருந்து பார்த்தா. ஆனால் ஜன்னல் தான் ரொம்ப மோசமாக இருக்குது. இதெல்லாம் ஏன் நான் உங்கள்கிட்ட பதிவு விட்டு இதை பேசுகிறேன்னா, இந்த சில பேர், சில பெண்கள் தான் கணவன் என்ன சம்பாரிச்சிட்டு வந்தாலும் குறை சொல்கிறாங்க பாருங்கள். நீ என்னத்தை செஞ்ச, நீ என்னத்தை செஞ்ச, நீ அதை பண்ணியா இதை பண்ணியா, வட்டி வாசிக்காது வாங்கி வீடு கட்டு, அதை பண்ணு இதை பண்ணு, டார்ச்சர் பண்ணுவாங்க சில பெண்கள். அவங்களுக்கெல்லாம் இது படிப்பினையாக இருக்குன்னு தான் காட்டினேன். இந்த அம்மாவுக்கு சரியான சூழ்நிலையில் இல்லாத கணவர். அவங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கம்மா உங்களுக்கு?
மூணு பிள்ளைங்க.
மூணு பிள்ளைங்க. எத்தனை பொம்பளை பிள்ளைங்க எத்தனை?
ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, ஒரு பையன்.
ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, ஒரு பையன். மூணு பேரும் படிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு புள்ள வந்து 11ஆவது படிக்குது. ரெண்டாவது புள்ள?
ஒன்பதாவது.
ஒன்பதாவது. ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க. ஏறத்தாழ ஏஜ் அட்டன் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அட்டன் பண்ணிட்டாங்களா ரெண்டு பேரும்?
பண்ணிட்டாங்க.
ரெண்டு பேரும் அட்டன் பண்ணிட்டாங்க. ஒரு பெண் தனியாக இருந்து இந்த வீட்டில் அவங்க சமோசா செஞ்சு இங்கிருந்து எடுத்துகிட்டு போய் அந்த சிட்டிக்கு அவங்க கடை போட்டிருக்கிற இடத்துக்கு போகணும்னா ரொம்ப தூரம். சமோசாவுக்கான தயாரிப்பு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சமோசா போட்டு வடை போட்டு விற்று கணவருடைய உதவி இல்லாமல் தனி நபராக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி வாழக்கூடிய இந்த பெண்ணை பார்த்து கணவர் மீது குறை சொல்லி திரியக்கூடிய பெண்களுக்கு ஒரு படிப்பினை வேணும். என்னன்னா, இதுலேயும் எப்படிம்மா வாழ்றீங்க?
நிம்மதியா இருக்காங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாவோட பாதுகாவல்ல நிம்மதியா இருக்கும்.
அல்லாஹ்வுடைய சொல்லக்கூடிய பார்த்துக்கோங்க. இதுதான் வீடுடைய சூழ்நிலை. பார்த்துக்கோங்க எப்படி இருக்கு. தகரமெல்லாம் ஓட்டை, பூச்சி பட்டை வரலாம், மழை பெய்ய தண்ணி விழுகும். இந்த தண்ணி வரும் அடியில்.
தண்ணி வரும் ஜி. அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடும், வாய்க்கால் மாதிரி ஓடும்.
வைக்க
கூட்டி வெளியில தள்ளி விட்டுட்டு தான் படுக்கணும்.
படுக்கணும். படுக்க பெட்டு பார்த்துட்டீங்களே, இதுலேயும் நிம்மதியாக இருக்கும்னு சொல்கிறாங்க பாருங்க. அந்த அம்மா உழைச்சாதான் அந்த வீட்டுக்கு சாப்பாடு. ஆனால் தன் கணவரை குறை சொல்லி அல்லது நோவினைப்படுத்தக்கூடிய பெண்களுக்கான பதிவாக இருக்கும். வசதி இருந்து சம்பாதிக்காமல் இருந்தானா அவன் ஆம்பளையே கிடையாது. ஆனால் சம்பாரித்து கொடுக்கக்கூடிய அந்த கணவரை குறை சொல்லி நீ அதை செஞ்சியா இதை செஞ்சானா, இங்கே ஒரு பெண் அல்லாஹ் இவங்களுக்கு நல்ல நிலைமை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஏற்படுத்துவான். இவங்களுக்கு சொந்த வீடு அல்லாஹ் கொடுப்பான். ஆனால் இந்த இடத்துலையும் வாழ்கிறாங்க, ஆனாலும் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. இது குறை சொல்லி தெரியக்கூடிய பெண்களுக்கான ஒரு படிப்பினையான பதிவு.